சட்டம் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். இது வந்து இன்னைக்கு எந்த ஒரு சட்டம் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கல. இன்னைக்கு வந்து இது Corona வந்து ஒரு வார்னிங் வீடியோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னன்னா, தமிழகத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து Corona கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து கொஞ்சம் வந்து நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. Corona வைரஸ் வந்து எப்படி வந்ததுன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சார்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வகையில் இதுவும் வந்து ஒரு கரோனாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அனிமல்ஸுக்கு இருந்தது. இது வந்து முத முதல்ல ஹியூமனுக்கு வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்லேருந்து பரவுது, வௌவால்லேருந்து பரவுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து அது எந்த ஒரு ஆதாரமும் வந்து நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து எந்தெந்த உணவுகள்லாம் வந்து சாப்பிடணும், எந்தெந்த உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னென்னலாம் வந்து எடுத்தோன்னா இந்த கரோனாவில் வந்து நம்ம வந்து பாதிக்காமல் தடுக்கலாம் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த Corona வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தி யாருக்கு அதிகமாக இல்லையோ அவங்கள வந்து ஈஸியாக அட்டாக் பண்ணுறோம். இந்த நீரிழிவு நோய் இருக்கிற நபர்களை வந்து ஈஸியாக தாக்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Corona வந்து ஒரு வாட்டி வந்துச்சுனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உயிர் காக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு வதந்தி தான். அது வந்தாலும் அதில் வந்து க்யூரான நபர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து இந்த வைரஸால் வந்து இறந்துருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போது தமிழகத்துல வந்து ஒரு நபருக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம தடுக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்க பொருட்களை வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். விட்டமின் சினா ஒன்றும் கிடையாது, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோவா, அதாவது கொய்யாப்பழம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெமன், இதெல்லாமே வந்து பேசிக்காகவே விட்டமின் சி அதிகமாக இருக்க பொருட்கள். இதை வந்து உட்கொண்டனா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த உணவுகள்லாம் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னா, நம்ம வந்து கண்டிப்பாக இந்த வெள்ளை சர்க்கரை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய டாக்டர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மது பழக்கம் இருந்ததுன்னா வந்து அது கொஞ்சம் வந்து குறைச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்மோக்கிங் இருக்கக்கூடாது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனிதர்களோட இம்யூனிட்டி பவர் எல்லாத்தையுமே குறைச்சிடும். அப்படி குறைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து Corona வந்து ஈஸியாக அட்டாக் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான்வெஜ்லேருந்து Corona வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எல்லாமே வந்து வதந்தியாக தான் இருக்குது இப்போ வரைக்கும். என்ன காரணம்னா, நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்றத வந்து கொஞ்சம் நல்லா சமைச்சு சாப்பிட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் முட்டை, சிக்கன் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து Corona வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து கோல்டு எப்படி வருதோ, நமக்கு வந்து எப்படி சளி பிடிக்குதோ அதே மாதிரியான விஷயங்கள் தான் இது வந்து ஒரு சளியில் ஆரம்பிச்சு தான் வந்து இது வந்து ஒரு வைரஸாக நம்ம உடம்புக்குள்ளே வருது. இந்த என்னன்னா, நம்ம வந்து ஒரு பொது இடங்களில் போகிறோம் அப்படின்னா வந்து அங்கே கொஞ்சம் கும்பல் இருக்கிறத வந்து குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கை கொடுத்து பேசுறது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஈஸியாக வந்து தொத்துறதுனால நம்ம வந்து ஒரு நபர்கிட்ட பேசுகிற சமயங்களில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி இடைவெளியில் பேசணும்னா இந்த Corona பாதிப்புலேருந்து தப்பிக்கலாம். என்ன காரணம்னா, ஒருவேளை தும்பல் நம்ம பேசுகிற நம்ம வாயிலேருந்து வர அந்த எச்சினால கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன டிராப்லெட்ஸாக மாறி அது வந்து நமக்கு மற்றவங்களை அட்டாக் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் மாஸ்க் வந்து போட்டிங்கன்னா, ஒருவேளை கோல்டு இருந்ததுன்னா நீங்கள் மாஸ்க் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு இல்லாட்டினாலும் எதிரில் இருக்க நபர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஒருவேளை நீங்கள் வந்து தும்முனா கூட எதிரில் இருக்க நபருக்கு வந்து பாதிப்பு இருக்காது. அதனால் வந்து மாஸ்க் போடுறது வந்து நல்லது. வந்து இந்த கரோனாவில் வந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்னா, இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்க பொருட்களை உட்கொண்டு வந்தாலுமே நம்ம வந்து ஈஸியாக வந்து Corona கிட்ட வந்து நம்ம தப்பிச்சிடலாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா Corona சம்மந்தமான ஒரு எச்சரிக்கை வீடியோ தான். தொடர்ந்து பாருங்கள். இன்னும் சட்டம் சம்மந்தமான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சட்ட மையத்தில் இணைந்த உறவுகளுக்கு நன்றி.